திருப்பாடல் எழுபத்தி ஒன்பது. உம் பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களை விடுவியும் ஆண்டவரே. திருப்பாடல் எழுபத்தி ஒன்பதானது பதிமூன்று இறைவசனங்களை கொண்டிருக்கிறது. இது ஆசாப்பின் புகழ்பாடல் வகையை சார்ந்ததாக இருக்கிறது. நாட்டின் விடுதலைக்காக மன்றாடுதல் என்று தலைப்பிடப்பட்ட இந்த திருப்பாடல் எழுபத்தி ஒன்பதானது நம் வாழ்க்கைக்கு மிக சிறந்த ஒரு பாடத்தை இன்றைய நாளிலே கற்றுக் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய திருப்பாடலிலே யூதர்கள் ஒரு மிக முக்கிய கதாபாத்திரத்தை கொண்டிருக்கிறார்கள். யூதர்கள் அந்நிய நாட்டுக்கு, குறிப்பாக பாபிலோனுக்கு அவர்கள் அடிமைகளாக கையளிக்கப்படுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த யூதர்கள் கடவுளுடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கவில்லை, கடவுளுடைய திருச்சட்டத்தின்படி நடக்கவில்லை, கடவுளை மறந்து உண்மையான தெய்வத்தை மறந்து வேற்று தெய்வத்தின் பக்கமாக தங்களுடைய வாழ்க்கையை செலுத்தி கொண்டிருந்தார்கள். எனவே கடவுள் அவர்களை அந்நிய நாட்டிலே அந்த பாபிலோனியர்களுக்கு அடிமைகளாக கையளிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த துன்பம், இந்த ஒரு அடிமை வாழ்க்கை, ஒரு கசப்பான அனுபவம் எல்லாமே இந்த இஸ்ரேல் மக்கள் தாங்களாகவே தேர்ந்து கொண்டது. ஏன் என்று சொன்னால், அவர்கள் உண்மை தெய்வத்தை விட்டு விலகியதால், கீழ்ப்படியாததால். இந்த அடிமை வாழ்க்கை எப்போது நடந்தது என்று சொன்னால், எப்போது பாபிலோனியர்கள் இவர்களை, யூதர்களை அடிமைகளாக பிடித்து செல்கிறார்கள் என்று சொன்னால், அறுநூறு ஆண்டுகள் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் அறுநூறு ஆண்டுகளே முன்னால் இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. அப்படி அழைத்து செல்லப்பட்ட ஒரு அடிமைகளில் ஒருவர்தான் இந்த திருப்பாடலை எழுதியிருக்க வேண்டும் என்று விவிலிய ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் சொந்த தேசத்திலிருந்து பிரிக்கப்பட்டு அவர்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கு நிறைய துன்பங்களையும் பாடுகளையும் கசப்பான அனுபவங்களையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் வாக்கு மாறாத உடன்படிக்கையின் ஆண்டவர் அவர்களை மீண்டும் தன்னுடைய பழைய நிலைக்கு அழைத்து வருகிறார். அப்படி அழைத்து வருகிற போது தங்களுக்கு ஏற்பட்ட அதே கசப்பான அனுபவங்கள், தங்களுக்கு ஏற்பட்ட அதே நிந்தைகள், துன்பங்கள் பாபிலோனியர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்ற, கடவுளிடம் கதறுகிற ஒரு பாடலாகத்தான் இந்த திருப்பாடல் எழுபத்தி ஒன்பது இருக்கிறது. ஒரு சில வசனங்களை நாம் அலசி பார்ப்போம். இந்த திருப்பாடல் எழுபத்தி ஒன்பதும் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பதும் ஒன்று போல இருக்கிறது. குறிப்பாக இறுதி வசனங்கள், திருப்பாடல் எழுபத்தி ஒன்பதிலே வருகிற அந்த வசனமும் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பதிலே வருகிற வசனங்களும் எதிரிகள் துன்பப்பட வேண்டும், அவர்களை இறைவன் தண்டிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒரு ஜெபமாக அது இருக்கிறது. ஒரு சில வசனங்கள், குறிப்பாக நான்காவது வசனம் அடுத்து வாழ்வோர் என்று சொல்லப்படுகிறது. இந்த அடுத்து வாழ்வோர் யாரை குறிக்கிறது என்று சொன்னால், யூதாவின் நகரங்களுக்கு அருகிலே வாழ்பவர்களை, அதிலும் சிறப்பாக குறிப்பாக ஏதோமியரை அது குறிக்கிறது, ஏதோம் மக்களை குறிக்கிறது. ஏன் என்று சொன்னால், திருவிவிலியத்தில் இருக்கிற ஒபேதியா புத்தகத்தை படிக்கிற போது நமக்கு புரிந்து கொள்ள முடியும், பாபிலோனியர்கள் இந்த மக்களை அடிமைகளாக கொண்டு செல்லுகிற போது ஏதோமியர்கள் மகிழ்ந்தார்கள். இவர்களுடைய அடிமை வாழ்வை பார்த்து அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி பெற்றார்கள். பாபிலோனியர்களுக்கு நிறைய உதவி செய்தார்கள். குறிப்பாக இந்த யூதர்களிடமிருந்து, இந்த மக்களிடமிருந்து பல பொருட்களை இவர்களும் கொள்ளையடித்தார்கள். ஆக இந்த அடுத்து வாழ்வோர் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இதோ இந்த எதிரி நாட்டை குறிக்கிறது. அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, ஒன்பதாவது இறைவசனம். எல்லோரும் ஜெபிக்கிறோம், பெயரை முன்னிட்டாவது காப்பாற்றும் என்று சொல்லி. ஏன் இந்த மக்கள் இதை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால், ஒருவேளை தங்களை தண்டித்தவர்களை, தங்களை அடிமைகளாக கொண்டு சென்றவர்களை இறைவன் தண்டிக்கவில்லை என்று சொன்னால், இறைவன் அவர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால், இந்த சொந்த மக்கள், கடவுளுடைய மக்கள் கடவுள் மீது நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். கடவுள் இல்லவே இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டிற்குள்ளாக கடந்து சென்று விடுவார்கள் என்கிற ஒரு நிலையிலே அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஜெபிக்கிறார்கள். அதனால்தான் பத்தாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லுவார், நீர் உதவி செய்யாவிட்டால் எங்கே உங்களது கடவுள் என்று அண்டை நாட்டவர்கள் கேட்பார்கள். அப்போ கடவுள் இருக்கிறார், தங்களோடு இருக்கிறார் என்பதை எதிரி நாட்டவர்கள் பாபிலோனியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காய் அவர்களையும் தண்டிக்க இந்த மக்கள் இறைவனிடம் ஜெபிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய திருப்பாடல் எழுபத்தி ஒன்பது நமக்கு கொடுக்கிற சிந்தனை என்ன? இந்த மக்களுக்கு ஏன் துன்பம் வந்தது என்று சொன்னால், அவர்கள் கடவுளுடைய மகிமையை இழந்தார்கள், கடவுளை விட்டு தூரமாக போனார்கள், கீழ்ப்படியவில்லை. இன்றைக்கு இறைவன் கொடுக்கிற சிந்தனை அதுதான். கீழ்ப்படிதல் என்பது மிகப்பெரிய புண்ணியம், கடவுளுடைய ஆசிரை நமக்கு கொடுக்கிற ஒரு புண்ணியம். ஆக இன்றைக்கு நாம் எல்லோரும் கடவுளுடைய திருவுளத்திற்கும் கடவுளுடைய திட்டத்திற்கும் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதல் இரண்டு வார்த்தைகள். இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதல் இரண்டு வார்த்தைகள். அதில் இரண்டாவது இறை வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: ஆண்டவருடைய திருச்சட்டத்திற்கு திருவுளத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து வாழுகிற போது கடவுளுடைய ஆசீர் நம்மில் நிறைவாய் தங்கும். இன்னுமாய் ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கீழ்ப்படிதல் பலிகளையெல்லாம் விட சிறந்தது, அதுதான் கடவுளுக்கு மகிழ்ச்சியானது. எனவே அன்புக்குரியவர்களை, திருப்பாடல் எழுபத்தி ஒன்பதை தியானிக்கிற இந்த நாளிலே கீழ்ப்படிதல் என்கிற புண்ணியத்தை கற்றுக்கொள்வோம். இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, திருப்பாடல் எழுபத்தி ஒன்பதின் வழியாக இஸ்ரேல் ஜனங்களுடைய வாழ்வை எங்கள் கண்முன் கொண்டு கீழ்ப்படிய மறுத்ததால் பெற்றுக்கொண்ட தண்டனைகளை குறித்து சிந்திக்க வைத்து, நாங்கள் எல்லோரும் உம்முடைய திருவுளத்திற்கும் உம்முடைய திருச்சட்டத்திற்கும் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், கீழ்ப்படிதல் என்கிற புண்ணியத்தில் வளர வேண்டும் என்று இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீரே, நன்றி சொல்லுகிறோம். வரும் நாட்களில் கீழ்ப்படிதல் என்கிற புண்ணியத்தில் வளர எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.